रामचन्द्राय जनकराजजा मनोहराय मामकाभीष्टदाय महितमङ्गलम्।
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 चारुकुङ्कुमोपेतचन्दनानुचर्चिताय हारकटकशोभिताय भूरिमङ्गलम्।
चारुकुङ्कुमोपेतचन्दनानुचर्चिताय हारकटकशोभिताय भूरिमङ्गलम्।
चारुकुङ्कुमोपेतचन्दनानुचर्चिताय हारकटकशोभिताय भूरिमङ्गलम्। रामचन्द्राय जनकराजजा मनोहराय मामकाभीष्टदाय महितमङ्गलम्। विमलरूपाय विविधवेदान्तवेद्याय सुमुखचित्तकामिताय सुमधमङ्गलम्।
विमलरूपाय विविधवेदान्तवेद्याय सुमुखचित्तकामिताय सुमधमङ्गलम्।
विमलरूपाय विविधवेदान्तवेद्याय सुमुखचित्तकामिताय सुमधमङ्गलम्। रामचन्द्राय जनकराजजा मनोहराय मामकाभीष्टदाय महितमङ्गलम्। रामदास मृदुल हृदय तामरस निवासाय स्वामि भद्रगिरिधराय दिव्यमङ्गलम्।
रामदास मृदुल हृदय तामरस निवासाय स्वामि भद्रगिरिवराय दिव्यमङ्गलम्।
रामदास मृदुल हृदय तामरस निवासाय स्वामि भद्रगिरिधराय दिव्यमङ्गलम्। रामचन्द्राय जनकराजजा मनोहराय मामकाभीष्टदाय महितमङ्गलम्। रामचन्द्राय जनकराजजा मनोहराय मामकाभीष्टदाय महितमङ्गलम्। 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 महितमङ्गलम्।
மிக மிக அற்புதமாக நிறைவு பாடலை செம்ம மாசாக ஆடுவோம். அந்த மாதிரி உற்சாகமா மிக அற்புதமாக இந்த கோலாட்ட கலைக்குழு, பாண்டு ரங்கநாத கலைக்குழு நிறைவு பெற்றது. அவர்களுடைய நிகழ்ச்சி பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதையும் கைத்தட்டி அவர்களுக்கு உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோலாட்ட கலைக்குழு, ஸ்ரீ பாண்டுரங்கநாத கலைக்குழு கோலாட்ட கலைக்குழு ஆசிரியை சுஜாதா அவர்களை நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளையின் செயலாளர் நாகநந்தினி அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள். நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுத்து உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூன்று தலைமுறைகளாக இந்த நடனத்தை விடாமல் அடுத்தடுத்த சந்ததிக்கு இன்னும் பத்து தலைமுறைகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து இந்த நடனத்தை கொண்டு சேர்ப்போம் என்று அற்புதமான இந்த கலைக்குழுவின் ஆசிரியை அவர்களை நெஞ்சார அறக்கட்டளையின் சார்பாக பாராட்டுகிறோம். அடுத்து இந்த ஸ்ரீ பாண்டுரங்க கோலாட்ட கலைக்குழுவின் ஆசிரியை சசிகலா அவர்களை நம்முடைய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சார்பாக தற்போது பொன்னாடை போர்த்தி சிறப்பு பரிசு வழங்க இருக்கிறார்கள். நல்ல கைத்தட்டி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு முன்னால் இவர்களுடைய அம்மா இங்கே சிறப்பு செய்யப்பட்டார். உடனே மகள், அதான் தலைமுறைக்கு தலைமுறை. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து, ஏன்னா இப்படி ஒரு கலைக்குழு இருக்குதுன்னே எங்களுக்கு அறிமுகப்படுத்தினவர் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் பெருந்தகை கேசவன் ஐயா அவர்களை உடனடியாக இன்ஜினியர் பொறியாளர் கேசவன் அவர்களை பொறியாளர் கேசவன் அவர்களுக்கு இந்த பாராட்டு விழா பாராட்டுகளும் சிறப்பு பரிசும் நம்முடைய M K construction chairman Murugesan sir அவர்கள் வழங்குகிறார்கள். நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு, ஏன்னா இந்த மாதிரி அறிமுகப்படுத்தினாதான் இந்த கலைக்குழு இன்னும் தமிழகம் எங்கும் வலம் வருவார்கள், பல்வேறு வலையொலி தொலைக்காட்சிகளிலும் வலம் வருவார்கள்.
சொல்லுங்க, சொல்லுங்க, பேரு சொல்லுங்க. இப்பொழுது கலைக்குழு கோலாட்ட கலைக்குழுவின் நடன கலைஞர்களுக்கு பாராட்டு செய்யப்படுகிறது. ஒவ்வொருத்தராக பெயர் சொல்லி அழைக்கும் போது நீங்கள் நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக திரு கோகிலா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மீரா அவர்களை அடுத்தபடியாக விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நினைவு பரிசு நம்முடைய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை பெருமிதத்தோடு அவர்களை மனதார பாராட்டுகிறது. அடுத்தபடியாக மீரா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மிக அற்புதமாக, குறிப்பாக இவர்கள் அனைவரும் ஆடும் போது நீங்கள் கவனித்திருந்தீர்கள் என்றால் முக பாவனைகள், அந்த முக மலர்ச்சி அவ்வளவு அற்புதமாக இருந்தது. அதுதான் அந்த நடன கலைஞர்களுக்கு தேவை. அற்புதமாக செய்த அவர்களுக்கு பாராட்டுகள். பத்மினி அடுத்தபடியாக பாராட்ட பாராட்டு செய்யப்பட இருக்கிறார்கள். நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. அடுத்தது சுகந்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றாக நடனம் செய்த அத்துணை பேரையும் நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை நெஞ்சார பாராட்டுகிறோம். அடுத்தபடியாக ராதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பெயரே தெய்வீகமான பெயர்களாக இருக்கிறார்கள் இந்த கலைக்குழுவில். அடுத்ததாக ராதா அவர்களுக்கு நம்முடைய ஆஞ்சநேயர் ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளையின் சார்பாக இங்கே பாராட்டு செய்யப்பட இருக்கிறது. இந்த அற்புதமான மூன்று தலைமுறைகளாக செய்யக்கூடிய ஸ்ரீ பாண்டு ரங்கநாத கலைக்குழுவின் தலைவர், கோயில் தர்மகர்த்தா, ஆசிரியர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். சாந்தி அவர்களை அடுத்தபடியாக விழா மேடைக்கு அழைக்கிறோம். நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை இங்கே நடனமாடிய அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் சிறப்பு பரிசுகளையும் எல்லாம் வல்ல அந்த அனுமன் அருளால் இந்த அனுமன் அவதரித்த தினத்திலே உங்களை உங்கள் வளர்ச்சிக்கு எல்லாம் வல்ல அந்த அனுமன் துணை இருப்பார் என்று இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நிர்மலா அவர்களை அடுத்து அழைக்கிறோம். நிர்மலா அவர்களுக்கு தற்போது சிறப்பு செய்யப்படுகிறது. ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறது. அடுத்து கோகிலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். உஷா அவர்களை அடுத்தபடியாக மேடைக்கு அழைக்கிறோம். நெஞ்சார அனைவரையும் பாராட்டுகிறோம்.
இந்துமதி அவர்களை அடுத்தபடியாக அழைக்கிறோம். மிக அற்புதமாக நடனமாடிய அந்த நடன கலைஞர்களுக்கு மிக அற்புதமான பாராட்டுகளை நம்முடைய எம் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஞ்சநேயர் அறக்கட்டளை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி நாங்கள் அவர்களை பாராட்டுகிறோம். வித்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வித்யா அவர்களை நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை நிர்வாகிகள் நினைவு பரிசு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுத்து உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உஷா அவர்களை, அம்சா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அப்படிங்களா? நேம் என்னங்க? ஆ, உண்மையில் இப்பொழுது பாராட்டப்படக்கூடிய வித்யா அவர்கள் தான் இப்படி ஒரு தகவலே நம்முடைய ஆஞ்சநேயர் அறக்கட்டளை கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்காது. அவருக்கும் ஒரு நல்ல நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அம்சா அவர்களை, பாருங்க, பேர் எல்லாமே அம்சமாவே இருக்குது. அற்புதமான பேர்னா இப்படி வைக்கணும். பேரை கூப்பிட்டதுமே வாய் இனிக்குது. அந்த அளவுக்கு பெயர்களை வைத்திருக்கக்கூடிய பாண்டு ரங்கநாத கலைக்குழு உவகையோடே இருக்கிறாங்க, புன்னகையோடே இருக்கிறாங்க. வாழ்வில் இந்த மகிழ்ச்சி அனுமன் அருளால் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்து ரேகா சினிமா கதாநாயகிகளாக வருகிறார்கள். அடுத்தது அற்புதமான பெயர்களை நீங்க பேர் வைக்கணும்னா இந்த மாதிரி புத்தகத்தெல்லாம் தேடாதீங்க. பாண்டு ரங்கநாத கலைக்குழு கூப்பிடுங்க, பேர் உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. அற்புதமான ராதிகா பாத்தீங்களா, ரேகாவுக்கு அப்புறம் ராதிகா. அற்புதமான பெயர்களை உள்வாங்கி அற்புதமான பெயர்களை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகள். சாய் தீபா அவர்களுக்கு இப்பொழுது பாராட்டுகள். நம்முடைய ஆஞ்சநேய அருளாலே ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சுபாசினி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்தபடியாக சுபாசினி அவர்களுக்கு நம்முடைய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக அற்புதமாக நடனமாடியவர்களுக்கு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் கைத்தட்டல் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நடனம் நன்றாக இருந்தது. ரம்யா அவர்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா பண்ணாங்க. ரம்யா உண்மையாலுமே சொல்ல போனா அவர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. சொல்ல போனா ரம்யாவுக்கு ரசிகர் மன்றமே வச்சிருவாங்களா, அந்த அளவுக்கு நல்லா நடனமாடி அவர்களுக்கு புன்னகை அரசி ரம்யா அவர்களுக்கு பாராட்டுகள். அடுத்தது ஒரு ரம்யா புன்னகை இளவரசியாக அடுத்தது வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுகளை நம்முடைய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை பாராட்டுகிறது.
சுகந்தி அவர்களை சுகமாக நாங்கள் பாராட்டுகிறோம். நீங்களும் சுகமாக பல்லாண்டுகள் வாழ அனுமனை பிரார்த்தனை செய்கிறோம். தீபா எல்லாமே பாத்தீங்களா, தீபமா தீபா வராங்க. அடுத்தது தெய்வீகமான இந்த கோலாட் கலைக்குழு இன்னும் பல மேடைகள் பல ஆண்டுகள் நன்றாக நடனம் செய்ய வேண்டும் என்று அந்த அனுமனை இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். தீபா, இதில் எத்தனை இரட்டையர்கள்? அப்பப்பா, மூணு தீபா இருக்கிறாங்களா, ரெண்டு ரம்யா. அவர்களையும் நெஞ்சார பாராட்டுகிறோம். விசாலாட்சி, காமாட்சியே காஞ்சி காமாட்சியே வருகை தந்த மாதிரி அத்துணை கடவுள்களும் இப்ப நம்மளுடைய கைகாட்டி வெள்ளாருக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு பெண் தெய்வங்களாக வந்து ராமனை அற்புதமாக அலங்கரித்து அவர்களுக்கு நல்ல கைத்தட்டலை கொடுத்து உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்மளுடைய சசிகுமார் அவர்களை இங்கே விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஒருங்கிணைத்த சசிகுமார் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரணும். ஏன்னா நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை தான் வித்தியாசமா நிகழ்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறோம். இதே இடத்துல போன வருஷம் பாத்தீங்கன்னா வள்ளி கும்மியாட்டம் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் கலைஞர்கள் ஆடினாங்க. அதே இடத்துல இன்னைக்கு கோலாட்டம். அதனால மிக வித்தியாசமான நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய நம்முடைய கலைஞர்களை தேடி கண்டுபிடித்து ஜெயஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஜெயஸ்ரீ, இன்னொரு பேர் சொன்னீங்களா, அவர் வரலையா? வாங்க. இவர்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு போய் மொழியும் கத்துக்கலான் இருக்கிறோம் லீவ் நாள்ல. சசிகுமார் அவர்களுக்கு நம்முடைய ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை மனதார பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அனுமன் அவதரித்த இந்த அற்புதமான தினத்திலே அவர்கள் எல்லா வளமும் பெற ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயரை இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். சங்கர்லால் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். சங்கர்லால் அவர்களுக்கு தற்போது ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக தற்போது பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்கிறோம். ராம்குமார் அவர்களை அன்போடு விழாக்குழு அழைக்கிறது. அடுத்தது ராம்குமார் அவர்களுக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக இங்கே பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை மீண்டும் மீண்டும் ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படிங்களா? ரைட். ஆசிரியையின் மகன் அவர், அதனால் நல்ல கைத்தட்டலாம். அவர்களுடைய உந்துதல் தான் இந்த இந்த மாதிரியான விழாக்களுக்கான வெற்றிக்கான காரணம்.
மீண்டும் ஒருமுறை ஸ்ரீ பாண்டு ரங்கநாத கோலாட்ட கலைக்குழு ஆண்டுதோறும் நீங்க வரணும். இந்த மாதிரியான ராம நாமங்களை சொல்லி நடனம் ஆடுவது ஆண்டுதோறும் நீங்கள் எங்கள் ஆலயத்திற்கு வந்து நடனம் புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த ராமபக்த ஆஞ்சநேயரை வணங்கி உங்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க இந்த நேரத்தில் ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.